நம்ம கார்த்திக் வந்து அண்ணன் போயிட்டு ரம்யா கிட்ட என்ன பேசுனா, அவள் அதுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விடாமல் நீ எனக்கு நடந்ததை அப்படியே சொல்லணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து கேட்குறாரு. இதுக்கான ஆர்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவள் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சா. முக்கியமாக இந்த புடவையை கொடுத்து நம்மளுடைய சந்தோஷத்தை கெடுக்கணுன்றது தான் அவளுடைய நோக்கமே. அப்படி இருக்கும்போது நீ இதை கட்டிட்டு போயிட்டு நின்றாப்ப அவளுடைய எண்ணம் எப்படி இருந்துச்சு, அவள் எப்படி ரியாக்ட் பண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் நம்ம கார்த்திக் வந்து ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. அதை கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதே நேரத்தில் நான் அவகிட்ட சவால் விட்டுட்டும் வந்திருக்கேன் அப்படின்னும் நம்ம அண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க. தீபாவளியை நாங்கள் சந்தோஷமாக சிறப்பாக கொண்டாடத்தான் போகிறோம். நாங்கள் கொண்டாடக்கூடாதுன்றதுக்காக தானே நீங்கள் இந்த மாதிரி ஒரு பரிசை கொடுத்தீங்க. இதை வச்சே நாங்கள் எங்களுடைய தீபாவளியை நாங்கள் சிறப்பாக கொண்டாடிடுவோம் அப்படின்னு நம்ம அண்ணன் வந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம அண்ணன் வந்து கார்த்திக்காக மோதிரம், செயின் இதெல்லாம் பார்க்குறாங்க. காசு வந்து பத்தலை. அவங்க வண்டியை விற்றதில் மீதி காசு போக இன்னும் காசுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத கையில் போட்டிருந்த மோதிரத்தையும் விற்றுட்டு கார்த்திக்கான ஒரு கிஃப்டை வந்து அவங்க வாங்கிட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வாங்கிட்டாங்க நம்ம அண்ணன். இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து விற்கப்படும் அப்படின்ற ஒரு போர்டை மாட்டி, டூலெட் போர்டு மாட்டி வச்சுருக்காங்க. இதை வந்து ரம்யா வந்து அந்த பக்கமாக காரில் போகும்போது கவனிக்கிறாங்க. அந்த வண்டி வந்து யார் விற்றாங்க, என்ன ரேட்டுக்கு விற்றாங்க, அந்த வண்டியோடைய ஆர்சி புக் வாங்குங்க, நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து நம்ம அண்ணத்துடைய வண்டியோடைய ஆர்சி புக்கை வாங்குறாங்க. இதில் ஒரு திட்டத்தை போடுறாங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து இந்த தலை தீபாவளியை எப்படியாச்சும் கெடுத்தே ஆகணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், நீங்கள் அவள் திட்டுவா அவள் மிரட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து இன்னுமே உங்களை வந்து மதிக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த தீபாவளிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் செண்பகவல்லியும் நடக்கக்கூடிய தீபாவளியை கெடுக்கிறதுக்காக சாமிதுரையை வீட்டுக்கு அழைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரம்யா வந்து வண்டியை எடுத்து வச்சுருக்காங்க. இது ரெண்டுத்துக்கு இடையில.